அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு முன்னால் இரண்டு வீடியோக்களிலே ஒவ்வொரு எழுத்துக்களையும் நாம் எப்படி உச்சரிப்பது என்பதை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் பாடத்தை துவங்கப் போகிறோம். ஒவ்வொரு வீடியோவாக நாம் போடுவோம். இரண்டு நாள் மூன்று நாட்கள் கழித்து கழித்து தொடர்ச்சியாக நாம் போடுவோம். கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் இதை கொண்டு கற்றுக் கொடுங்கள். குர்ஆன் ஓத தெரியாதவர்களும் வெட்கப்பட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற வீடியோக்களை பார்த்து முயற்சி செய்யுங்கள். நன்மைக்காக தான் நாம் நாடுகிறோம் தவிர பேருக்காக புகழுக்காக ஏதோ வீடியோ போடணும் எடுத்து போடணுங்கிறதுக்கு இல்லை. குர்ஆனை கற்பதின் மூலம் இறை நெருக்கத்தை நாம் பெற முடியும். குர்ஆன் என்பது அரபி மொழி. நாளைக்கு சொர்க்கமும் அரபி மொழி தான். கபரில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளும் அரபி மொழியில் தான். குர்ஆனை நாம் கற்கும் பொழுது அரபி மொழியில் நாம் சரளமாக மறுமை நாட்களில் பேச முடியும். குர்ஆனுடனான தொடர்பு, குர்ஆனை கற்பதற்குண்டான முயற்சி, இவைகள் எல்லாம் வீணானவை அல்ல, பலன் தரக்கூடியவை தான். இப்பொழுது நாம் ஹரக்கத்துடைய பாடத்தை பார்ப்போம். ஹரக்கத் அப்படின்னு சொன்னா ஒலி அசைவுகள். ஹரக்கத்துன்னா எதுக்கு சொல்லுவாங்க? முதல் பாயிண்ட், ஹரக்கத்து என்றால் ஜபர், ஜேர், பேஷ், இவைகளுக்கு தான் ஹரக்கத்துன்னு சொல்லுவாங்க. ஜபர்னா எப்படிங்க? அரபில இந்த ரைட் சைடில் வரும் ஜபர், ஜேர், பேஷ். ஒரு கோடு போட்ட மேலே ஜபர், கீழே ஜேரு, அடுத்தது பேஷ். வளைஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா? இதான் பேஷ். இந்த மூணுத்துக்கும் தான் ஹரக்கத், அசைவுகள் என்று அர்த்தம். நல்லா விளக்கினே, ஜபரு, ஜேரு, பேஷு, இந்த மூணுத்துக்கும் ஹரக்கத் என்று சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, அலிஃப்னு இருக்கு, அதே போல பா இருக்குது, அதே போல தா இருக்குது, அப்புறம் ஜீம் இருக்குது. இப்போ அலீஃப்க்கு மேலே இப்படி போட்டோம், இது ஜபர். பாக்கு மேலே இப்படி போட்டோம், தாக்கு மேலே போட்டோம், ஜீம் இப்படி சுழிச்சிருக்கும், தால் இருக்கா கீழே இப்படி வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, ஒரு அலீஃபுக்கு மேலே ஜபர் வந்திருக்கு, அப்படிதானே? பாவுக்கு மேலே ஜபர், ஜீமுக்கு மேலே பேசு, தாலுக்கு கீழே ஜேர். இப்போ இதுக்கு என்ன சொல்லுவாங்க அரபியில அப்படின்னா, ஜபரு, ஜேரு, பேஸ் பெற்ற எழுத்துக்களுக்கு முத்தஹர்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனியா வந்துச்சுன்னா ஹரக்கத்து, எப்போ ஒரு எழுத்தோட வந்துடுமோ அது முத்தஹர்ரிக், அசைவுகள், அசைப்பைவுகள். இப்ப பாருங்களேன், இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும், இதோடைய சட்டம் என்ன? அலீஃப் பா, அலிஃப் ஜபர் ஆ, பா ஜபர் பா, தா ஜபர் தா, இப்படின்னு ஓதணுமா? இல்லை. அப்ப எப்படி ஓதுறது? ஒரு அலிஃபும் நீட்டி ஓதக்கூடாது, நீட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது, அப்படியே ஓதணும். உதாரணமா பாருங்க, பா இருக்குது. பா இருக்குன்னு சொன்னா பா ஜபர் ப. கடைசியா ஒரு பாயிண்ட்டு, இது அலிஃப்னு சொல்லுவோம். நாலாவது பாயிண்ட்டு, இந்த அலிஃபுக்கு மேலே ஜபரும் இல்லை, ஜேரம் இல்லை, பேசும் இல்லை. எப்போ அலிஃபுக்கு மேலே ஜபரோ ஜேரோ பேசோ, அலிஃபுக்கு ஜபரோ ஜேரோ பேசோ வந்துருமோ இதற்கு ஹம்சான்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஹம்சா. மொத்தம் நாலு பாயிண்ட். ஜபர், ஜேர், பேஸ் இவைகளுக்கு ஹரக்கத் என்று சொல்லப்படும். ஜபரு, ஜேரு, பேஸ் பெற்ற எழுத்துக்களுக்கு முத்தஹர்ரிக் என்று சொல்லப்படும். ஜபர், ஜேர், பேஸ் பெற்ற இந்த எழுத்தை சட்டம் நீட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. நாலாவது பாயிண்ட்டு, ஹரக்கத் பெற்ற அலிஃபை ஹம்சா என்று சொல்லப்படும். இது எப்படி நம்ம ஓதுனே அப்படின்னு சொன்னா, இப்போ இருக்கு பாருங்க. நம்ம என்ன சொன்னோம்? அலிஃபுக்கு மேலே ஜபர் வந்துட்டா அலிஃப் ஹம்சாவா மாறிடும். ஓகேவா? அலிஃப் எப்படி மட்டும் பாருங்க. நீ பாருங்களேன், இப்போ பாருங்க, ஹம்சா ஜபர் அ, பா ஜபர் ப, தா ஜபர் த, ஹம்சா ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, ஹம்சா பேஷ் உ, பா பேஷ் பு, தா பேஷ் து. அப்படித்தான் உச்சரிக்கணும். ஹம்சா ஜபர் அ, பா ஜபர் ப, தா ஜபர் த, ஹம்சா ஜேர் இ, பா ஜேர் பி அப்படி சொல்லவே கூடாது. இதே மாதிரி அலிஃப் பாத்தாவை ஃபுல்லா சா ஜேர் சி, சா பே சு, சா ஜபர் ச, ஜீம் ஜபர் ஜ, ஜீம் ஜேர் ஜி, ஜீம் பேஸ் ஜு. இதே போல ஒவ்வொரு எழுத்தையும் நீங்க ட்ரைனிங் எடுக்கணும், முயற்சி செஞ்சு பார்க்கணும். இப்போ கூட்டு எழுத்தை நம்ம வச்சிருப்போம். உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். கூட்டு எழுத்து தரசன் இருக்கு, இபிலி, ருசுலு. பாருங்க, தால் ஜபர் த, ரா ஜபர் ர, தர, சீன் ஜபர் ச, தரச. புரிஞ்சுங்களா சொன்னது? எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லித்தரேன். பாடம் பார்க்கும் முறை. தால் ஜபர் த, ரா ஜபர் ர, ரெண்டுத்தையும் சேர்த்து தர, சீன் ஜபர் ச.
அம்ஜா ஜேர் இ, பா ஜேர் பி, இபி, லாம் ஜேர் லி, இபிலி. ரா பேஸ் ரு, சீன் பேஸ் சு, ருசு, லாம் பேஸ் லு, ருசுலு. இந்த மெத்தடில் தான் ஹரக்கத்தினுடைய பாடத்தை நம்ம ஓதணும். அதனால் வளமையாக ஓதுற மாதிரி தால் ஜபர்த, ரா ஜபர்ர தர, சீன் ஜபர் ச, தரச, அதேமாரி படிக்காதீங்க, ஓதி பார்க்காதீங்க. ஹரக்கத்தை எப்படி உச்சரிக்கணும், அதோடைய மெத்தேடு என்ன, நம்ம ஒரு கோடு போட்டு காட்டுறோம், அவ்வளோதான். நீங்கள் தான் அதை எடுத்து உக்காந்து இன்ஷால்லா பயிற்சி எடுங்க. ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல இன்ஷால்லா தெரிவிங்க. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை அதை ஓத வேண்டிய முறைப்படி இஹ்லாஸோடு ஓதும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.